காங்கிரஸ் தான் அந்த போராட்டத்தை நடத்துச்சுங்க. வைக்கத்தில் என்னாச்சுன்னாக்கா பட்டியலத்தை சேர்ந்தவர்களோ பிற்படுத்தப்பட்டவர்களோ அக்ரஹாரத்தை தெருக்கள் வழியாக வர முடியாது. பெருசான உடனே மக்கள்லாம் பெரிய போராட்டம்னு திருவாங்கூர் ராஜா பேக் அடிச்சுட்டார். பெரியார் நடத்தி கூட்டிட்டு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு வந்து காந்தி அதில் கலந்துக்கிட்டாருன்னு இது பண்ணாங்க. அன்னைக்கு வானதி சீனிவாசன் சொன்னாங்க, பட்டியலினத்தை சேர்ந்தவருடைய இல்லத்தில் சென்று நான் உணவருந்தி இருக்கிறேன்னாங்க.
ம்.
நான் கேட்டேன், பட்டியலினத்துக்கு நீ போகிறது பெரிய விஷயம் இல்லம்மா, உன் வீட்டுக்கு பட்டியலினம் வரணும். வீட்டுக்குள்ளார மருமகளாக கொண்டு பட்டியலினத்தை சேர்ந்தவர் வச்சிருக்காருங்க. காந்தி செய்யலை, ஹரிஜனங்கள்னு கூப்பிட்டார். தான் பையனுக்கு வந்து ஐயங்கார் பொண்ணை கட்டி வச்சார். மகாத்மா எல்லாம் சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று. கலைஞர் ஒருத்தர் தாங்க பட்டியலினத்தை சேர்ந்த பெண்ணை வந்து வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சார். உங்களுக்கு கலைஞரை பிடிக்கல, வேஷம் போடுறீங்க, பட்டியலினத்தை கூப்பிட்டீங்களா? ஏன் மற்ற ஜாதி பற்றி ஏன் கேட்க மாட்டீங்க? ஒரு தேவன் வந்தானா தமிழ்நாட்டுக்கு? ஒரு தேவர் இனம் வந்து முக்குலத்தோர் எவ்வளோ பெரிய இனம். இன்னைக்கு ஒரு முக்குலத்தோர் சேர்ந்தவன் எவனா வந்து இப்போ சீஃப் மினிஸ்டர் இருந்தானா? நீங்கள் உங்கள் கண்ணி அந்த கோணம்லாம் போகுது, உங்கள் புத்தி ஏன் அப்படி போகுது? அவர் மகங்கிறதுக்காக கொடுத்துட்டார். ஏன் அவர் மகன் புச்சாலே இருக்கக்கூடாதா? ராத்திரி 12:30 மணிக்கு மக்களோட மக்களாக நின்றுக்கிட்டு மலைகளை நனைஞ்சிக்கிட்டு போகிறான். அது வந்து உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. நீ என் வீட்டுக்கு வந்தால் சோறு போடுறாங்கன்னா உங்களுக்கு தலைவன். அப்படிப்பட்ட ஆட்கள் அப்படிப்பட்ட மக்களுக்கு அப்படி தாங்க கிடைப்பாங்க.
சார் வணக்கம் சார். இன்றைக்கு வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு நாள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கேரளாவினுடைய முதலமைச்சரும் சேர்ந்து பங்கேற்கிறாங்க. அந்த நூற்றாண்டு நிகழ்வை ஒட்டி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க, முதல்வரே வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு நம்ம எப்படி இருந்தோம், எவ்வளோ தூரம் நாம் கடந்து வந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நூற்றாண்டு விழாவை பற்றி முதல்ல வைக்கிற கேள்வி என்னன்னா, இது வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய போராட்டம், இதுல திராவிட இயக்கம் STICKER ஒட்டிக்கிச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. உண்மையாவே வைக்கம்ல என்ன போராட்டம் நினைச்சு இதுல திராவிட இயக்கம் STICKER ஒட்டிக்கிட்டாங்களா?
வைக்கம் போராட்டம் வந்து 1924 25 நடந்ததுங்க. அந்த சமயத்தில் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் வரல, திமுகவோ திராவிட கழகமோ வரல.
ம்.
அப்போ வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் இருந்தது. ஜஸ்டிஸ் பார்ட்டி ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது, அப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது, அப்போ தான் உருவாகுது.
ம்.
காங்கிரஸ் தான் அப்போ இருந்தது. பெரியார் காங்கிரஸுடைய தீவிரமான தலைவர், மிகப்பெரிய தலைவர்.
ம்.
கள்ளுக்கடை போராட்டமெல்லாம் அவர் தலைமையில் தான் நடந்தது. காந்தியே சொன்னார்ல, கள்ளுக்கடை மறியலை வந்து நிறுத்தணும்னு சொல்லி பிரிட்டிஷ் கேட்டுக்கிட்ட போது அது என்னால் முடியாது. அது வந்து பெரியாருடைய தங்கை கண்ணம்மான்னு நினைக்கிறேன், அவங்க பேர் கண்ணம்மா, அவங்க மனைவி நாகம்மையார், அவங்க கையில் இருந்து அவங்க எடுத்திருக்காங்க அந்த போராட்டத்தை.
ம்.
எந்த அளவுக்கு தீவிரமாக இருந்தாருனாக்க, சேலத்தில் அவருடைய தாதம்பட்டியில் பெரியாருடைய நிலங்கள் இருக்குது, தாயாருடைய நிலங்கள்.
ம்.
அவங்க ஏறத்தாழ ஒரு 100 தென்னை மரத்தை வெட்டினார், கல் இறக்குறாங்க. அந்த அளவுக்கு தீவிரமான காங்கிரஸ்காரர் அவர். சேரன் மாதேவியில் நடந்த ஒரு சண்டாளத்தனத்தில் தான் அவர் வந்து காங்கிரஸ் விட்டு வெளியே போனார். அவர் காசில் நடக்குது அந்த அங்கேருந்து ஒரு ஐயர் ஐயர் பசங்களுக்கெல்லாம் தனி சாப்பாடு, மற்ற பசங்களுக்கெல்லாம் மீந்தது தான் கொடுக்கணும், பழைய சாதம் தான் சாப்பிடணும்னு சொல்லி வச்சு எல்லாம் பண்ணதெல்லாம் பெரியாருக்கு அதை பண்ணார்.
ம்.
சேரன் மாதேவி குருகுலம் தான் திராவிட கழகம் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது அதுதான்.
ம்.
அப்போ தான் பெரியார் சொல்கிறார், ஏன் காசை வாங்கிக்கிட்டு என்னையே கீழே உட்கார வச்சு பழைய சோறு போடுறியாடான்னு சொல்லிட்டு தான் காங்கிரஸ் விட்டு வெளியே போனார். அது வந்து காந்தி கிட்ட சொல்லும்போது காந்தி சரியாக சப்போர்ட் பண்ணார், அதனால தான் அவர் வெளியே போனார். இதெல்லாம் வந்து இது என்னன்னா காங்கிரஸ் தான் அந்த போராட்டத்தை நடத்துச்சு. இப்போ வைக்கத்தில் என்னாச்சுன்னாக்கா இந்தியா முழுக்க இருந்தது தான்.
ம்.
பட்டியலத்தை சேர்ந்தவர்களோ பிற்படுத்தப்பட்டவர்களோ அக்ரஹாரத்தை தெருக்கள் வழியாக வர முடியாது.
ம்.
இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் அது தெரியாது, அன்னைக்கு எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இருந்து எங்களுக்கு தெரியும்.
ம்.
அதனால தான் எங்களையெல்லாம் வந்து கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களில் படிக்க வச்சாங்க.
ம்.
எங்கள் ஊரில் நாங்கள்லாம் கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான் படித்தோம்.
ம்.
இந்துக்களால் நடத்தப்பட்ட இந்த பிராமணர்களால் நடத்தப்பட்ட பள்ளிக்கூடங்கள் நாங்கள் போகவே இல்லை.
ம்.
எங்கள் குடும்பம் எல்லாமே அது காரணம் என்னென்னா சமூக நீதி எங்களுக்கு கிடைச்சது. அங்கே
ம்.
இருந்த கிறிஸ்தவ பள்ளியாக இருந்தாலும் அது ஆசிரியர்கள் பூரா பிராமணர்கள் தான், அப்படி தான் இருக்கும்.
ம்.
அது அந்த சமயத்தில் தமிழ்நாடு பட்டியலினத்தவர்கள் சேர்ந்தவங்க வந்து ரோட்டில் போக முடியாது, அவங்க இருக்கிற கூட இடங்களுக்கு வரக்கூட முடியாது, பொது கிணத்துல தண்ணி எடுக்க முடியாது, அவங்களுக்குன்னு கிணறு தனியாக ஒதுக்கி இருப்பாங்க. அவங்க அந்த பக்கமே வரக்கூடாது, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருந்தாங்க.
ம்.
அது அந்த இந்த கோயிலுக்குள்ளார வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தி அந்த கோயில் ரோடு பக்கமே வரக்கூடாதுன்ட்டாங்க. கோயில் உள்ளே போகக்கூடாதுங்கிறது இல்லை, கோயில் ரோடுக்கே வரக்கூடாது, அந்த சாலையே பயன்படுத்தக்கூடாதுன்னு வச்சாங்க. இது வந்து பெரியாருக்கு சொன்ன உடனே பெரியார் வந்து வாங்கடா பார்த்தலான்ட்டார்.
ம். ம்.
உள்ளே இறங்கிட்டார். இறங்கிட்ட உடனே வைக்கத்துக்கு வந்த உடனே திருவாங்கூர் ராஜா வந்து பெரியாரை கைது பண்ணார். நீ என்னவோ பண்ணிக்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்னாரு. போராட்டம் பெருசாயிடுச்சு.
ம்.
பெருசான உடனே மக்கள்லாம் பெரிய போராட்டம் திருவாங்கூர் ராஜா பேக் அடிச்சிட்டார்.
ம்.
பேக் அடிச்சிட்ட உடனே இவர் கூட்டிகிட்டு போவாருன்னு தெரிஞ்ச உடனே காந்தியாரை கூப்பிட்டு வர்றாங்க. உடனே ஐயருக்கு உடனே நாமளும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கலாம்னு சொல்லி காந்தியாரையும் ராஜாஜி கூப்பிட்டு வந்து நாங்களும் தான் வந்தோம்னு காட்டிவிட்டாங்க.
ம்.
பெரியார் நடத்தி கூட்டிகிட்டு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு வந்து காந்தி அதில் கலந்துக்கிட்டாருன்னு இது பண்ணாங்க. இதே மாதிரி போராட்டம் மீனாட்சி அம்மன் கோயில்லையும் நடக்குது. ஆலய பிரவேசம் பசும்பொன் முத்துராமலிங்கத்தை அவர் நடத்துறாரு. அவர் கூட்டிக்கிட்டு போகிறது வெற்றி ஆக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே மதுரை வைத்தியநாத ஐயரை கூப்பிட்டு வந்து அவரையும் கலந்துக்க வச்சு நாங்களும் தான் கலந்துக்கிட்டோன்னு பண்ணி அதை வந்து ஐயர்களும் சேர்ந்தா பண்ணாங்க.
இல்ல, இப்ப கேரளால இந்த பிரச்சனை நடக்குது, ஆலய பிரச்சனை இருக்கு. அந்த சமயம் தமிழ்நாட்டுல இல்லையா? இப்ப கேரளால நடந்ததுல போய் பெரியார் கலந்துட்டாருன்னு சொல்லி பெரியார் கிளைம் பண்ணிக்கிட்டாரா?
தமிழ்நாட்டில் அவங்க தான் கேட்டாங்க, அவங்க தான் கேட்டாங்க.
ம்.
அந்த மக்கள் கேட்டதுனால தான் இவர் அங்கே போனார்.
ம்.
ஆலய பிரவேசங்கிறது இன்னைக்கு இப்போ புதுசாக வந்ததுங்க. எங்களுக்கெல்லாம் ஏனுங்க ஆலயம்?
ம்.
எங்கள் குடும்ப ஆலயம்லாம் தெருவோரத்து கடவுள்கள் இல்லை. என்னுடைய அங்காள பரமேஸ்வரர் எங்கே இருக்குது இந்து மதத்தில்?
ம். இல்லை, தமிழ்நாட்டில் அப்படி ஏதோ செஞ்சாங்களா?
தமிழ்நாட்டில் அது வரவே இல்லை. ஏன்னா எங்களுடைய சாமிகள்லாம் நாங்களே வச்சுக்கிட்டோம். நாங்கள் எத்தனை பேர்த்துக்கு வந்து பார்த்தசாரதி கோயில் வந்து இப்போ குலதெய்வமாக இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
எத்தனை பேர்த்துக்கு திருப்பதி கோயில் வந்து குலதெய்வமாக இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
ஸ்ரீரங்கம் கோயில் எத்தனை பேர்த்துக்கு குலதெய்வமாக இருக்குது? எல்லாத்தையும் கூப்பிட்டு பாருங்க, எவனா கூப்பிட்டு பாருங்க, உன் குலதெய்வம் எது? இந்த அம்மா, இந்த கோலவிழி அம்மன், கடும்பாடி சின்னம்மன், இப்படி தான் வரும் பேர். என்னுடைய தாய்மாமன் குடும்பத்துக்கெல்லாம் வந்து பரமத்தியில் இருக்கிற கருப்பண்ணசாமி தான் குலதெய்வம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி முத்துராமலிங்க தேவர் அந்த மாதிரி மதுரையில் செஞ்சிருக்கிறாருன்னா, அது போல் அந்த சமயத்தில் பெரியார் இங்கே ஏதாவது ஆலய நுழைவு போராட்டம் பண்ணாரா?
வைக்கம் தான் முதல்ல நடந்தது. அதுக்கப்புறம் தான் பசும்பொன் வருது.
ம்.
அதுக்கப்புறம் தான் பசும்பொன் வருது.
இல்லை, பெரியார் தமிழ்நாட்டில் அப்படி ஏதாவது செஞ்சாரா? ஏன்னா இவங்க என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, கேரளாவில் அது கேரளாவில் இருக்கிறவங்க பண்ணது, திராவிட இயக்கம் வந்து அதில் வந்து STICKER ஒட்டிக்கிச்சு, தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பிரச்சனையே இல்லையா, ஏன் பெரியார் அங்கே இதுக்கெல்லாம் போராடல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
பெரியார் போராட்டத்தை வந்து எல்லாருமே இது தமிழ்நாடு முழுக்க இருந்ததுங்க.
ம்.
நாத்திகவாதம் வர ஆரம்பிச்சிருச்சு. கோயிலுக்கு போகிறதே தப்புன்ட்டாங்க, சாமியே வேண்டான்ற அளவுக்கு போயிடுச்சு.
ம்.
அதுதானே நிலைமை. பெரியார் வந்து கோயிலுக்கு போகணும்னு போராட்டத்தை ஆரம்பிச்சு கோயிலே கூடாதுறான்ட்டார். கோயிலே கூடாது, அது ஏன்டா போறீங்கன்னு பிறகு கோயிலுக்கு போகிறத நிறுத்தி விட்டோம்ல, அதனால தான் இங்கே போராட்டம் நடக்கல. எழுதுனாங்கல்ல, ஞானம் பிறந்த தமிழ்நாட்டில் இன்று நாத்திகம் வந்ததற்கு பாட்டு வேணுமா, வான்மலை வறண்டது போல நல்ல வைதீகம் கெட்டதற்கு பாட்டு வேணுமா, டிஆர் மகாலிங்கம் மோகன சுந்தரம் படத்தில் பாடுறாரு.
ம். ம்.
வேலைக்காரி படம் வந்து அப்பேற்பட்ட தாக்கத்தை உண்டாக்குச்சு. அன்னைக்கு என்னாச்சுன்னா, அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் எப்படின்னாக்கா, என்ன சாமி கோயில் போய், ஏய் நான் ஒரு நாத்திகம், கடவுளே கிடையாது அப்படிங்கிறது தான் ஃபேஷன் அன்னைக்கு.
ம்.
அன்னைக்கு அதுதான் தமிழ்நாட்டினுடைய நவீன இளைஞர்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, மாடர்ன் யூத்துன்னு எடுத்தீங்கன்னா, கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிற அளவுக்கு நாத்திகம் உண்டு. பராசக்தி வசனம் இருக்குது இல்லை.
ம்.
கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக. அதான் வசனம்.
இல்லை, அதான் இப்போ இன்னைக்கு முதலமைச்சருடைய அந்த காணொலியில் வரும்போது கூட, நூற்றாண்டுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி இருந்தோம், இப்போது எப்படி எவ்வளோ மாறி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, என்ன மாறி இருக்கு? இன்னமும் கோயில் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இன்னைக்கும் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள மக்கள் போக முடியல, இன்னைக்கும் தண்ணியில மனம் கலக்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதெல்லாம் அப்படியே தானே இருக்கு. என்ன மாற்றத்தை நாம் கண்டிருக்கிறோம்?
எந்த மாற்றத்தை நீங்கள் பெருசாக உண்டாக்கிட முடியாதுங்க. இப்போ அமெரிக்காவில் வந்து கருப்பர் இனத்தை வந்து சமமாக்கிட்டாங்க. கமலா ஹாரிஸ் ஏன் தோத்தாங்க? பெரிய ஜனநாயகத்தை அப்படி பரப்பிட்டு இருக்கிற நாடு. இன்றைக்கி ஒன்றும் ஒபாமா ஒரு ஆள் தானே கருப்பர் வந்தார். ஒபாமாவுடைய இதே வந்து அவர் வெள்ளை நிறத்தில் இருந்தார், அதனால தான் அவர் தப்பிச்சார். இத்தனை வருஷமாக 300 வருஷமாக இருக்கிற ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரே ஒரு கருப்பர் தான் இது வரலும் வந்திருக்கார். அதை விட கேவலம் பெண்கள் இது வரலும் அமெரிக்காவில் ஜனாதிபதியாக வரணும். சனாதனம் அங்கே அவ்வளோ உயரம். அதெல்லாம் அவ்வளோ சுலபமாக நிறுத்த முடியாது.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க, இருந்தால் ஒரு கோயில் நீங்கள் நூற்றாண்டு விழா நிறைவு கொண்டாடுறீங்க, இங்கே கோயில் பிரச்சனைகள் இருக்குதே, புதுக்கோட்டையில் இருந்துச்சு, இப்போ திரௌபதி அம்மன் கோயில் இருக்கு, இந்த கேள்விதான் உங்களுக்கு எழுப்புறாங்க.
ஆட்சி வச்சுட்டு அதை சரிப்படுத்த முடியாதுங்க.
ம்.
மனசில் மாற்றம் வேணும், மனசில் மாற்றம் வேணும்.
ம்.
அன்றைக்கி வானதி சீனிவாசன் சொன்னாங்க, பட்டியலினத்தை சேர்ந்தவருடைய இல்லத்தில் சென்று நான் உணவருந்தி இருக்கிறேன்னாங்க.
ம். ம்.
நான் கேட்டேன், பட்டியலினத்துக்கு நீ போகிறது பெரிய விஷயம் இல்லைம்மா, உன் வீட்டுக்கு பட்டியலினம் வரணும், உன் வீட்டு சாமி ரூம் முன்னாடி நீ சோறு போட்டியான்னு கேட்டேன். பதில் இல்லை.
ம்.
இன்றைக்கு அது நடக்காது. பட்டியலினத்தை சேர்ந்த பையனை வந்து ஒரு ஐயர் பொண்ணு கட்டிக்குவா, அவன் வீட்டுக்குள்ளார நுழைஞ்சிருவான். அந்த வீட்டில் வந்து அவ ஆதிக்கத்தை செலுத்துவான், ஐயர் ஆதிக்கம் வந்துடும், அதுக்கப்புறம் இவன் காலி ஆகிடுவான். ஆனால் பிராமண பையனை வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பெண் கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்குள்ளார போக முடியாது, சேர்த்த மாட்டாங்க. ஏன்னா அவன் வீட்டுக்குள்ளார வரும், விட மாட்டாங்க.
ம். இல்லை, இப்போ திமுக நீங்க சமூக நீதினு பேசுறீங்க, சாதி ஒழிப்புன்னு பேசுறீங்க, பெரியாரை தூக்கி பேசுறீங்க. ஆனால் நீங்க ஆதரிக்கக்கூடிய இதை பேசக்கூடிய திமுகல நீங்க சமூகத்தில் இருக்க ரெண்டாவது கட்சிக்குள்ளே எத்தனை பட்டியல் சமூக மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க, அமைச்சர்கள் எவ்வளோ கொடுக்குறாங்க, இங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள்ல வந்து வன்னியர்களும் பறையர்களும் இருக்கிறாங்க. இவர்கள் எந்த அளவுக்கான அமைச்சர்கள்ல இவர்களுடைய விகிதாச்சாரம் இருக்கு? இப்போ உங்களுடைய அதாவது திமுகவே வந்து அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு ஜனநாயகமும் ஒரு சமூக நீதி இல்லையே.
சமூக நீதியே இல்லை. அழகிரின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
யார் அவர்?
ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன்.
ஸ்டாலினுடைய அண்ணன். அவங்க அப்பா யார்?
ம். கலைஞர்.
அழகிரியோட ஒய்ஃப் யார்? வீட்டுக்குள்ளார மருமகளாக கொண்டு வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர் வச்சிருக்காருங்க.
ம்.
காந்தி செய்யலை, ஹரிஜனங்கள்னு கூப்பிட்டார். தான் பையனுக்கு வந்து ஐயங்கார் பொண்ணை கட்டி வச்சார். மகாத்மா. எல்லாம் சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. கலைஞர் ஒருத்தர் தாங்க பட்டியலினத்தை சேர்ந்த பெண்ணை வந்து வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சார். வீட்டுக்குள்ளார வீட்டினுடைய மூத்த மருமகள் பட்டியலினத்தை சேர்ந்த காந்தி, காந்திமதியின் பேர்.
ம்.
யார் செஞ்ச?
கட்சிக்குள்ள என்ன செஞ்சிருக்கிறாங்க?
குடும்பத்துக்குள்ளாரே கொண்டு வர கட்சியில் கொண்டு வர முடியாதா?
கட்சிக்குள்ள என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்கிறேன். எத்தனை மாவட்ட செயலர்கள் பட்டியல் சமூகமாக இருக்கிறாங்க?
ஆமாங்க, இவர் என்ன அது வந்து கலைஞர் வந்து ஜெயிச்சு இவ தன்னுடைய பதவியை விட்டுட்டு அந்த பதவி வந்து அவங்களுக்கு கொடுத்துடணுன்றீங்களா?
எத்தனை பொது தொகுதிகள்ல இவங்க பட்டியல் சமூகத்துக்காரவங்களை வேட்பாளராக போடுறாங்க?
உங்கள் கேள்வி எனக்கு ஒன்றும் புரியல. நான் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிப்பேன், கொள்கைக்காக வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போகணுமா சொல்லுங்கள்? அதானே நீங்கள் எதிர்பார்க்குறது. உங்களுக்கு கலைஞரை பிடிக்கல, வேஷம் போடுறீங்க, பட்டியல் எடுத்து கொடுத்தீங்களா? ஏன் மற்ற ஜாதி பற்றி ஏன் கேட்க மாட்டீங்க? ஒரு தேவன் வந்தானா தமிழ்நாட்டுக்கு?
ம்.
ஒரு தேவர் இனம் வந்து முக்குலத்தோர் எவ்வளோ பெரிய இனம். இன்றைக்கி ஒரு முக்குலத்தோர் சேர்ந்தவன் எவனா வந்து இப்போ சீஃப் மினிஸ்டராக இருந்தானா?
ம்.
ஏன் அதை கேட்கல நீங்கள்?
இல்ல, மாவட்ட செயலாளர்கள் எவ்வளவு பட்டி
ஒரு வன்னியர் யாராவது வந்தாங்களா சீஃப் மினிஸ்டரா வந்தாங்களா?
ம்.
வன்னியர்களுக்காக தாங்க முதல் முதல்ல கட்சியை ஆரம்பித்தாங்க தமிழ்நாட்டில். மாணிக்கவேல் நாயக்கர், ராமசாமி படையாச்சி ரெண்டு பேர் ஆரம்பித்தாங்க. காமன்வெல்த் கட்சின்னு இவர் மாணிக்கவேல் நாயக்கர் ஆரம்பித்தார், ராமசாமி படையாச்சி பட்டாளி ஏதோ சம்திங் வரும், அது ரெண்டும் வச்சாங்க.
ம்.
ராஜாஜி ஆளுக்கு ஒரு மந்திரி பதவி கொடுத்தாரு 52ல். கட்சி கழிச்சிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. முக்குளத்தோருக்கு வந்து ராமநாதபுரம் சேதுபதி ஒரு கட்சி வச்சார், மந்திரி பதவி கொடுத்தாரு, அவரும் விட்டு போயிட்டார். அப்படி பதவி கிடைச்சவொன்னு விட்டுட்டு போகிற தலைவர்களை வச்சுக்கிட்டு அப்புறம் எங்கிறது முக்குளத்தோருக்கு அவன் பாராட முடியும், இது பண்ண முடியும்?
இல்லை, கட்சிக்குள்ளே எவ்வளோ மாவட்ட செயலாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வன்னியர்களோ அல்லது பறையர்களோ எவ்வளோ தூரம் இருக்காங்க? பட்டியல் சமூக மக்கள் எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க?
இருக்கிறாங்க, இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய பதவி கொடுத்துக்கிட்டு தானே இருக்குது.
இல்லை, 3 பேருக்கு மேலே இல்லைன்றாங்க.
ஆ ராசா தானே வந்து நாடாளுமன்றத்தில் பெரிய தலைவராக இருக்கார்.
பெண்களுக்கான போராடக்கூடிய இயக்கமாக திராவிட இயக்கத்தை கிளைம் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்,
பெண்கள் எத்தனை மாவட்ட செயலாளராக இருக்கிறாங்க?
இன்னைக்கு மேயர்கள் எத்தனை பேர் பெண்களாக இருக்காங்க?
மாவட்ட செயலாளர் கட்சிக்குள்ளே எவ்வளோ பேர் இருக்காங்க?
மேயர்கள் எத்தனை பேர் பெண்களாக இருக்காங்க? அதை விட்டுருவீங்க, இதுக்கு போவீங்க.
எம்எல்ஏக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? கட்சியில் என்ன பிரதிநிதித்துவம் இருக்கு?
இருக்கிறாங்க. எல்லா பெண்களையுமே கொடுத்துட முடியாதுங்க. இப்போவே வந்து நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பேசி பேசி தான் நம்ம ஆண்களுக்கு ஒரே அளவு இல்லாமல் பண்ணி விட்டீங்க.
ம்.
பெரிய பெரிய இது மாநகராட்சி பூரா பெண்கள் கையில் போகிறதுக்கு நீங்களும் நான் தான் காரணம். இப்படி பேசி தான் காலி பண்ணிக்கிட்டோம். யார் தலையில் மண்ணவாரி போட்டுக்கிட்டு நம்ம தலையில் நாம தான் மண்ணவாரி போட்டுக்கிட்டோம்.
ம். ம்.
பெண்களுக்கு விடுதலை அவங்களாம் வர முடியாதா? இன்னும் எத்தனை நாளைக்கு இங்கே வந்து பெண்களுக்கு இடம் கொடுத்துக்கிட்டு இருக்க போகிறீங்க?
ம். ம்.
இந்த பெண்களுக்கு இடங்கிறத வந்து தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயும் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் பஸ்ஸில் போங்க, சினிமா தேட்டருக்கு போங்க, பொது இடங்களுக்கு போங்க, பெண்களுக்கு தனியிட வசதின்ற ஒரு போர்டே வந்து தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயும் இருக்காது.
ம்.
ஆந்திராவுக்கு போயிடுங்க, அங்கெல்லாம் பெண்களுக்கு தனி சீட்டு கிடையாதுங்க, எல்லாம் ஒன்றா தான் வரணும்.
ம். ம். இல்லை, இது மாதிரிலாம் இருக்கிறனால தான்
இன்னும் எத்தனை நாளைக்கு பெண்கள் வந்து தங்களை வந்து அப்படி பிரிச்சுக்கிட்டு இருக்க போகிறாங்க?
இல்லை கட்சிக்குள் இல்லை.
எத்தனை நாளைக்கு? இதுவே வந்து பெண்களை நீங்கள் பிரிக்க பார்க்குற உங்களுடைய இது ஆணாதிக்க மனப்பான்மை. நீ என்னோட சேரக்கூடாதுன்னு ஒதுக்க பார்க்குறீங்க.
ம். ம்.
உங்களுடைய கருணையில் அவங்க இருக்கணும்னு நினைக்கிற இருந்தாகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
இல்லை, கட்சிக்குள்ள சமூக நீதி நிலைநாட்டல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
சமூக நீதிங்கிறது அவங்களே சுயமாக எந்திரிச்சு வர்றதுதாங்க சமூக நீதி.
ஓகே. ம்.
என்னுடைய கருணை நிலையே இருக்கணுன்றதாங்க அது சமூக நீதி இல்லை.
ம்.
இடஒதுக்கீட்டை பற்றி நமக்கு வந்து ஒரு ஒரு மறுமதிப்பீடுங்கிற வேணுங்கிறது வந்து என்னுடைய கருத்தில் ஒன்று.
ம்.
அது ரைட்டோ தப்போ, அது இன்றைக்கி அதை சொன்னால் ஓட்டு கிடைக்காது.
ம்.
இடஒதுக்கீட்டை வந்து எத்தனை நாளைக்கு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கணும்? என்னைக்கு நீ வரப்போகிற?
ம்.
சமூக அங்கீகாரம். இப்போ திருமாவளவன் தான் சொல்கிறார், எனக்கு வேலை கிடைக்கிறது இல்லை, நாம் வீட்டுக்குள்ளார வந்தால் நீ எனக்கு தனி கோலையில் நீ தண்ணி கொடுக்கக்கூடாது.
ம்.
அதை மாற்றணும். அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம்.
ம். இல்லை, நீங்கள் இப்படி இல்லைங்கிறனால தான்.
இன்னைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் நாராயணன் ஒருத்தர் இருந்தாருங்க, இது பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு ஜனாதிபதி. இன்னைக்கு முர்முவை நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க?
ம்.
போஸ்ட் கொடுத்துட்டீங்க. அந்த அம்மாவை இவங்க மாதிரி கேவலப்படுது.
ம்.
அந்த ஒரு ஜனாதிபதி இவ்வளோ கேவலப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அதை விட ராம்நாத் கோவிந்த் ஒரு அர்ச்சகன், ஒரு ஐயர் கோயிலுக்குள்ளார வராத போடான்னு விட்டான் ஜனாதிபதியை.
ம்.
ம்.
ஒன்றும் பண்ண முடியல. ஜனாதிபதியோட ஊர் பேசுறீங்க, இவ்வளோ கேவலப்படுத்திக்கிட்டாங்க, அதெல்லாம் கேட்கப்பட்டீங்க. திமுகவில் வந்து அட்டண்டர் போஸ்ட் கொடுத்தீங்களா? இதுதான் உங்களுக்கு முக்கியமாக தெரியுது. மன்னராட்சின்னு என்ன அர்த்தம்?
ம்.
முதல்ல அதை விளக்கம் சொல்லுங்க.
ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு எல்லா கட்சிகளும் இருக்காது. அவங்களுடைய குடும்பம் மீண்டும் மீண்டும் வர்றது.
எப்படி அவங்க குடும்பம் எப்படி வந்தாங்க?
ம்.
எப்படி வந்தாங்க?
ஸ்டாலின் அவர்களால் உதயநிதி கொண்டு வரப்பட்டார்.
சரி சரி, ஸ்டாலின் கலைஞருடைய மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி நியமிச்சாங்களா?
கலைஞரால் ஸ்டாலின் கொண்டு வரப்பட்டார். ம். ம். துணை முதல்வர் மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா?
நியமிச்சாங்களா?
துணை முதல்வர் மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா?
நியமிச்சாங்களா?
துணை முதல்வர் மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா?
நியமிச்சாங்களா? நியமிச்சாங்களா?
துணை முதல்வர் மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா?
அவர் எம்எல்ஏ தானே, எம்எல்ஏ பதவி கொடுக்கக்கூடாதா?
எம்எல்ஏ மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. துணை முதல்வராக கட்சி தானே நியமிச்சிச்சு.
ஆமாம் ஆமாம், மக்கள் தேர்ந்தெடுக்கிற போஸ்ட் தாங்க மந்திரியை போட முடியும்.
அது நியமனம் தானே.
ஏன் எம்எல்ஏவுக்கு தான் மந்திரி பதவி கொடுத்தாரு.
ம்.
உதயநிதிங்கிற எம்எல்ஏக்கு துணை முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. என்ன தப்பு?
ம்.
நீங்கள் உங்கள் கண்ணி அந்த கோணம்லாம் போகுது, உங்கள் புத்தி ஏன் அப்படி போகுது?
ம்.
அவர் மகங்கிறதுக்காக கொடுத்துட்டார். ஏன் அவர் மகன் புச்சாலே இருக்கக்கூடாதா?
ம்.
இப்போ என் மகன் டாக்டர் ஆகக்கூடாதா?
4 வருஷம் முன்னாடி கட்சியில வேலை செய்ய வந்தாரு.
என்னுடைய மகன் டாக்டர் ஆகக்கூடாதா?
4 வருஷம் முன்னாடி கட்சிக்கு வந்தாரு. 40 வருஷமா இருக்கக்கூடிய சீனியர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல.
என்னுடைய மகன் டாக்டர் ஆகக்கூடாதா? என்னுடைய மகன் டாக்டர் ஆகக்கூடாதா? நான் டாக்டர், என் மகன் படித்தான்.
இல்ல, ஸ்டாலின் அவர்கள் மேல இந்த இது வைக்கல.
எந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. என் மகன் படித்தான், டாக்டர் ஆனான், என்னோட பிரமாதமாக இருக்கான். நேற்று வந்து டாக்டரோட அப்பனே தூக்கிட்டு வந்துடுறதா கேட்பீங்களா?
ம்.
என்ன தகுதி இருக்குதுன்னு நீங்கள் வந்து இப்போ வந்து நெறியாளராக உட்காந்துருக்கீங்க. இப்போ விஸ்காம் படிச்சிங்களா நீங்கள்? எப்படி வந்தீங்க? நான் இவ்வளோ விமர்சனம் பண்ணிருக்கேன், எனக்கு என்ன நான் அரசியல் இது இருக்குதா எனக்கு?
உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேக்குறாங்க.
அந்த தகுதியை அவர் கொடுத்ததுக்கு அவர் வளர்த்துக்கிட்டாரு இல்லை.
என்ன வளர்த்துக்கிட்டாரு?
இன்னைக்கு அந்த திருவண்ணாமலையில் வெள்ளம் அடி மழையிலையும் புயலையும் இருந்து 12:30 மணிக்கு, ராத்திரி 12:30 மணிக்கு அந்த வெள்ளத்தில் சுற்றிக்கிட்டு இருந்தார் அந்த ஆள். பார்த்தீங்கல்ல? நீங்கள் தூக்கி விட்டுக்கிட்டு இருந்தீங்களே.
சில இடங்கள்ல விரட்டி அடிச்சிருக்காங்களே, சில இடங்கள்ல எதிர்ப்பு தெரிவிச்சு விரட்டி இருக்காங்களே.
ஓ, உங்கள் விஜய் உங்கள் உங்கள் விஜய் உங்கள் விஜய் எங்கே போனார் திருவண்ணாமலைக்கு? என் வீட்டுக்கு வா, சோறு போடுறேன். இந்த தலைவன் தான் உங்களுக்கு வேணும், போடுங்க, கொண்டாங்க. இந்த மாதிரி ஆளுங்களை கொண்டாங்க. தன்னுடைய பரம்பரையாக ஒரு அரசியல் கட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்த ஒரு அந்த ஆள் வந்து ராத்திரி 12:30 மணிக்கு மக்களோட மக்களாக நின்றுக்கிட்டு மலையில் நனைஞ்சிக்கிட்டு போகிறான். அது வந்து உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. நீ என் வீட்டுக்கு வந்தால் சோறு போடுறாங்கன்னா உங்களுக்கு தலைவன். அப்படிப்பட்ட ஆட்கள், அப்படிப்பட்ட மக்களுக்கு அப்படி தாங்க கிடைப்பாங்க. உங்கள் புத்திக்கு தகுந்த மாதிரி தான் தலைவர்கள் கிடைப்பாங்க.
ம்.
அதுக்கு யாரையும் தப்பு சொல்ல முடியாது.
ம். திமுக பத்தி கேட்டா நீங்க விஜய் பத்தி போயிடுறீங்க.
ஆமாம், இதுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. இவ்வளவும் எதுக்காக? அந்த பின்னணிக்காக தானே போகிறீங்க, அங்கே தானே போக போகிறீங்க நீங்கள். என்ன
மன்னராட்சிங்கிற விமர்சனங்கள்லாம் திமுக நோக்கியே மட்டுமே வர வைக்கிறதா?
மன்னராட்சின்னா மன்னராட்சிக்கு விளக்கம் சொல்லுங்க எனக்கு முதல்ல.
ம்.
எனக்கு அது சொல்லுங்க, அதுக்கப்புறம்
ஒரு நபர் முடிவுன்றாங்களே ஒரு கட்சிக்கு.
மன்னராட்சின்னா நான் ராஜா, நான் சேர்த்த போகிறேன், என் மகன் வந்து இளவரசராக ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார்.
ம்.
மக்கள் ஒன்றும் தேர்ந்தெடுக்க வேண்டியது இல்லை.
ம்.
அது மன்னராட்சி.
ம்.
அதை ஒழிக்கணும்னு இங்கே இங்கிலாந்துக்கு போகணும், சார்ல்ஸை போய் எதுக்கணும்.
ம்.
நீங்கள் உங்கள் அம்மா ராணியாக இருந்ததுனால நீ வந்துடலாமா அப்படின்னு அங்கே தான் எதுக்கணும்.
ம்.
அதுதான் மன்னராட்சி. மக்கள் ஒன்று தேர்ந்தெடுக்கல. இங்கே ஸ்டாலின் இருந்தார், கட்சியில் இருந்தார், வேலை செஞ்சார், தேர்ந்தெடுத்தாங்க, மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
படிப்படியாக வந்தார். ஒரு மக்கள் தோற்கடிச்சாங்க. 2 தடவை எலெக்ஷனில் தோத்தும் போனார். எல்லாம் தான் நடந்தது.
சரிங்க. ம்.
உதயநிதி வந்திருக்காரு, அவர் வேலை செய்யலையா?
ம். ம்.
இன்னைக்கு மக்களோட மக்களாக நின்றுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதை பாருங்க. நீ சொல்றியே மன்னராட்சி ஒழிப்பேன்னு சொல்லிவிட்டு எங்கே இருக்க, என்னப்பா மழையில் என்னப்பா பண்ணேன்னாக்கா கூட்டம் சேர்ந்துடும் நான் வந்தாக்கா நான் அதெல்லாம் வரமாட்டேன். என்னையா இப்படிப்பட்ட தலைவர் தான் உங்களுக்கு தேவை, வச்சுங்க, யார் வேணாங்க.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.